Hello friends, welcome to just give you channel. வாங்க இன்றைக்கான ஸ்டோரிக்குள்ளே போகலாம். ஓநாயும் ஆடு மேய்ப்பவனும். ஒரு நாள் ஓநாய்க்கு ரொம்ப பசி எடுத்துச்சு. உணவு தேடி காடு முழுசும் நடந்த ஒரு ஓநாய்க்கு ஒன்றுமே கிடைக்கல. அதனால் காட்டு பகுதிக்கு பக்கத்தில் இருக்கிற கிராமத்துக்கு பக்கத்துக்கு போய் உணவு தேடிச்சு. அப்போ அங்கே ஒரு ஆடு மேய்க்கிறவர் நிறைய ஆடுகளை மேய்ச்சிக்கிட்டு இருந்தார். அதில் ஒரு ஆடை பிடிச்சு சாப்பிடலான்னு நினச்ச ஓநாய் மெதுவாக அந்த ஆட்டு மந்தைக்கு போச்சு. ஓநாய் ஆடுகள் பக்கம் வர்றதை பார்த்த ஆடு மேய்க்கிறவர் வேகமாக ஓடி வந்து தன்கிட்ட இருந்த ஈட்டியை ஓநாய் மேலே வீசினார். அந்த ஈட்டியிலிருந்து தப்பிச்சு ஓநாய் வேகமாக வேற பக்கம் ஓடி போயிடுச்சு. கொஞ்ச நேரம் கழித்து கிராமத்துக்கு இன்னொரு பக்கம் போச்சு. அங்கே அந்த ஆடு மேய்க்கிறவ ஆடுகளை கூண்டில் அடைச்சிக்கிட்டு வீட்டுக்குள்ளே போகிறத பார்த்துச்சு. அடடா, இதுதான் அந்த ஆடு மேய்க்கிறவரோட வீடான்னு அங்கேயே நின்று அந்த வீட்டை பார்த்துக்கிட்டு இருந்துச்சு. அப்போ தான் ஆடு மேய்க்கிறவர் ஒரு பெரிய அரிவாளை எடுத்து ஒரு ஆட்டை வெட்டி கறி எடுக்கிறத பார்த்துச்சு. அடடா, இந்த ஆட்டை இவ்வளவு கஷ்டப்பட்டு பாதுகாத்து அதை வெட்டி சாப்பிடத்தானா இவ்வளவு நாள் இந்த ஆடுகளை வளர்க்கிறது பாசத்துலன்னு நினச்சினேன், எவ்வளோ பெரிய தப்புன்னு அந்த ஓநாய்க்கு புரிஞ்சுது. உடனே ஒரு ஆட்டுக்குட்டியை தூக்கிக்கிட்டு ஓடிடுச்சு ஓநாய். நீதி: கசாப்பு கடைக்காரரின் கருணை ஆட்டுக்குட்டி வளரும் வரை மட்டுமே. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், யாருக்கு பயன்படுமோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
Thanks for watching.